கேரளா மாநிலத்தில் வந்த பெருமழை, அந்த பெருமழையின் மூலமாக ஏற்பட்ட பெருவெள்ளம், பெருவெள்ளத்தின் மூலமாக ஏற்பட்ட நிலச்சரிவு, அந்த நிலச்சரிவில் புதையுண்டு இறந்து போனவர்களின் எண்ணிக்கை ஏராளமானது. இதற்கு முழு காரணம் யார் என்றால் கேரளா மாநில அரசாங்கம். எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் அவங்க ரொம்ப கேரளா மாநில அரசாங்கம் ரொம்ப அஜாக்கிரதையாக இருந்த காரணம் தான் பாருங்க இவ்வளவு இறப்புக்கு காரணம். சொல்றது யாருங்க? யூனியன் கவர்மெண்டோட உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் பேசும்போது ஓப்பனாகவே வைத்த குற்றச்சாட்டு கேரள மாநில அரசாங்கத்தின் மீது, அவங்க தான் இதற்கு காரணம் என்று. அரசியல் செய்யறது தப்பு தான், இருந்தாலும் அரசியல் செய்யற இடத்துல பாருங்க, ஒரு சில இடங்கள்ல அரசியல் செய்வது தப்பு கிடையாது. ஆனால் எந்த இடத்துல, எந்த நேரத்துல, எந்த சமயத்துல இதை போல மலிவான அரசியல் செய்யறதுங்க? Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி, தொடர்ந்து கேரளாவில் பெய்து வரும் கனமழை, அந்த கனமழையின் காரணமாக ஏற்பட்ட பெருவெள்ளம், அந்த பெருவெள்ளம் மூலமாக வந்த நிலச்சரிவில் சிக்கி இறந்து போனவர்களின் எண்ணிக்கை தற்போது வரை பாருங்க 249 என்ற கணக்கை கொடுத்திருக்காங்க. அந்த நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை என்பது நூத்து கணக்கில் தேடிட்டு இருக்காங்க, எங்கெங்க இருக்காங்கன்னு சொல்லி. அதே மாதிரி மீட்டவர்களின் எண்ணிக்கை என்பது ஆயிரக்கணக்கில் உயிரோடு மீட்டிருக்காங்களாம். கேரளா வயநாடு பகுதியில் உள்ள சூரல்மலை, முண்டகை உள்ளிட்ட நிறைய கிராமங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவின் மூலமாக இவ்வளவு பெரிய பலி எண்ணிக்கை உயர்ந்ததற்கு காரணம் பாருங்க, இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட நேரம். எல்லாரும் தூங்கி கொண்டிருந்த சமயத்தில் நள்ளிரவில் ஏற்பட்ட நிலச்சரிவு தான் பாருங்க இவ்வளவு உயிர் பலி ஏற்படுவதற்கு காரணம். இதே மாதிரி ஒரு நிலச்சரிவு சில வருடங்களுக்கு முன்பாக இலங்கையில் ஏற்படுகிறது. நள்ளிரவு நேரத்தில் இலங்கையில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவின் மூலமாக எக்கச்சக்கமானவங்க பாருங்க மண்ணுக்குள்ள புதைஞ்சிடுறாங்க. மண்ணுக்குள் புதையுண்டவர்களை மீட்பதற்கு மீட்பு குழு ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது பாருங்க கனமழை ஏற்பட்டதன் காரணமாக மண்ணுக்குள்ள புதைந்தவர்களை மீட்க முடியாம எவ்வளவு பேர் உள்ள புதைஞ்சாங்கன்ற ஒரு கணக்கு கூட பாருங்க தெரியாம போச்சு. இன்று கேரளாவில் ஏற்பட்டிருக்கும் இந்த பேரிடர், இதே போன்ற பேரிடர் பாருங்க 2018ஆம் ஆண்டில் கேரளாவில் நடந்தது. இதே ஆகஸ்ட் மாசம் தான் 2018ஆம் ஆண்டில் வந்த பேரிடரும் பாருங்க இதே ஆகஸ்ட் மாசம் தான். அந்த 2018ஆம் ஆண்டில் வந்த பெருவெள்ளத்தின் காரணமாக ஏற்பட்ட பலி எண்ணிக்கை 483. அடுத்து 2019, அதுவும் பாருங்க ஆகஸ்ட் மாசம், இதே வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாருங்க சிக்கி நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. 2020 அதே மாதிரி ஆகஸ்ட் மாசம் தான் பாருங்க கேரளா மாநிலத்தில் மூணாறு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவின் மூலமாக 66 பேர் பலியாகிறாங்க. அடுத்து இப்ப 2024 அதே ஆகஸ்ட் மாசத்துல பாருங்க கேரளா மாநிலத்தில் வயநாடு பகுதியில் இவ்வளவு பெரிய பேரழிவு. இதை தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் சம்பவம் நடந்த இடத்திற்கு நேரடியாக போயிருக்கணும். ஆனால் மோசமான வானிலை காரணமாக அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பேரில் அவருடைய பயணம் ரத்து செய்யப்பட்டு இன்றைக்கு அவர் நேரடியாக போயிருக்காரு. நம்ம இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்நேரம் கேரளாவுக்கு போயிருப்பார் அவர். 2018, 19, 20 இந்த வருஷத்துலலாம் கேரளா மாநிலத்தில் வந்த இந்த நிலச்சரிவு, பெருவெள்ளம், பெருமழை இதெல்லாம் பாருங்க ஒரு ஓரமாக ஒதுக்கிடுங்க. 2024ஆம் ஆண்டில் இப்போ வந்த இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிறது கேரளா மாநிலத்தோட அஜாக்கிரதை தான் காரணம். இப்படி ஒரு பெரிய பேரிடர் கேரளாவுக்கு வரப்போகுது, அதன் மூலமாக ஏகப்பட்ட பேரழிவு நடக்க போகுது. அப்படி நடக்க போற வரப்போற பேரிடரை குறித்த ஒரு எச்சரிக்கையை 23ஆம் தேதி அன்றே, ஜூலை மாதம் 23ஆம் தேதி அன்றே IMD Kerala மாநில அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்து அலர்ட் பண்ணிட்டாங்க.
केरल सरकार को अर्ली वार्निंग भारत सरकार की ओर से दी गई थी 23 जुलाई को।
ஸோ ஜூலை 30, 31ஆம் தேதி அன்று கேரளா மாநிலத்துக்கு வரப்போகின்ற பேரிடரை குறித்து இந்தியன் மெட்ரோலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஏற்கனவே முன்னெச்சரிக்கை கொடுத்தும் அஜாக்கிரதையாக இருந்தது யார் தவறுங்க? கேரளா மாநில அரசாங்கத்தோட தவறு. அதிலும் மிக முக்கியமானது, இவ்வளவு பெரிய பேரிடர் பாருங்க கேரளா மாநிலத்துக்கு வரப்போகுதுன்ற ஒரு விஷயத்தை IMD எந்த தேதியில் அறிவிக்கிறாங்க? 30ஆம் தேதி நடக்க போகுதுன்னு சொன்னா 27, 28, 29 அறிவிக்கலையா? 23ஆம் தேதி அன்றே அறிவிக்கப்பட்டதாக IMD அறிவிக்கப்பட்டதாக நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் பாருங்க யூனியன் கவர்மெண்டோட உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் சொல்றாருங்க.
7 दिन पहले, फिर 24 को गई, फिर 25 को गई, 26 तारीख को मान्यवर ये कहा गया कि 20 सेंटीमीटर से ज्यादा वर्षा होगी, भारी वर्षा होगी, लैंडस्लाइड होने की संभावना है, मड भी रस होकर आ सकता है और लोग इसके अंदर दबकर मर भी सकते हैं।
அது மட்டுமா சொன்னாரு, கேரளா மாநிலத்தில் இந்தந்த தேதிகளில் இவ்வளவு பெரிய பேரிடர் பேரழிவு வரப்போகுதுன்ற ஒரு விஷயத்தை 23ஆம் தேதி அறிவித்த கையோடு நிறைய ராணுவ மீட்பு குழுக்களை கொண்டு போயிட்டு கேரளா மாநிலத்தை இறக்கியிருக்கோம். ஏகப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பாருங்க, பெரிய பெரிய பேரிடர் குழுக்களை இறக்கி யூனியன் கவர்மெண்ட் தகுந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம். நாங்க எங்க சைட்ல இருந்து இவ்வளவு செய்தும் ஆனால் கேரளா மாநில அரசு எந்த ஒரு விஷயத்தை ரொம்ப சீரியஸா எடுத்துக்காம அசால்ட்டா கோட்டை விட்டாங்க. இதே குஜராத், ஒடிசா போன்ற மாநிலங்கள்ல பாருங்க, IMD alert கொடுத்த உடனேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நிறைய எடுத்து பெரிய பெரிய பேரழிவில் இருந்து அவங்கள பாதுகாத்துனுங்கிறாங்க. ஆனால் நடக்க போற பிரச்சனையை சில தினங்களுக்கு முன்பாகவே கேரளா மாநில அரசுக்கு அறிவித்த பிறகும் கூட அவங்க கோட்டை விட்டாங்கன்னா என்னங்க பண்ண முடியும்ட்டு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசிட்டாரு.
और जिस प्रकार से इनके खर्च का हिसाब आता है, इस हिसाब से
ஒட்டுமொத்தமான பழிய கேரளா கவர்மெண்ட் மேல போட்டாரு. அப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாலும் பாருங்க, இப்போதைக்கு யாரையும் குறை சொல்லக்கூடாது.
करना चाहता हूं, 23 जुलाई को केरल सरकार को अर्ली वार्निंग भारत सरकार की ओर से दी गई थी।
அரசியல் இந்த சமயத்துல செய்யக்கூடாதுன்ற ஒரு பிட்டையும் சேர்த்து வைக்க போறாருங்க. ஆனால் இது குறித்து அமித்ஷா அவர்கள் கூறிய இந்த குற்றச்சாட்டை குறித்து பினராயி விஜயன் அவர்கள், கேரளா மாநில முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்றாருங்க? அப்படிலாம் கிடையாதுங்க, இத்தனை தினங்களுக்கு முன்பாகலாம் இவ்வளவு பெரிய பேரழிவு பேரிடர் நடக்க போகுதுன்ற ஒரு விஷயத்தெல்லாம் IMD அறிவிக்கலைங்க. செவ்வாய்க்கிழமை ஜூலை 30ஆம் தேதி அன்று வரை கூட பாருங்க, கேரளா மாநிலத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்திருக்காங்க. கனமழை வந்த பிறகு பெருவெள்ளம் ஏற்பட்டு அதன் மூலமாக வந்த நிலச்சரிவிற்கு பிறகே பாருங்க ரெட் அலர்ட்டா மாத்துறாங்க. இவ்வளவு பெரிய பேரிடர் பாருங்க, நெருக்கமான நேரம் வந்த சமயத்தில் கூட ஆரஞ்சு அலர்ட் தான் வச்சிருந்தாங்க. நிலச்சரிவு ஏற்பட்ட பிறகுதான் அதை ரெட் அலர்ட்டா மாத்துறாங்க. ஆனால் நடக்க போற ஒரு பிரச்சனையை குறித்து கேரளா வயநாட்டுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்ற ஒரு பேரிடர் அறிவிப்பை 23ஆம் தேதியே நாங்க கொடுத்துட்டோம்ட்டு பொய் சொல்றாங்க.
करना चाहता हूं, 23 जुलाई को
யார் சொல்றதுல உண்மை இருக்கு பொய் இருக்குன்ட்டு ஒரு 50 60 100 வருடங்களுக்கு முன்பாக விஞ்ஞானம் வளராத காலத்துல வேணா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். ஆனா பாருங்க, இது விஞ்ஞான காலம். யார் சொல்றதுல உண்மை இருக்கு பொய் இருக்குன்ட்டு ஸ்பாட்லயே கண்டுபிடிச்சிடலாம். ஜூலை 23ஆம் தேதி அன்றே கேரளா வயநாட்டிற்கு இவ்வளவு பெரிய பேரிடர் வரப்போகுதுன்ற ஒரு அறிவிப்பு IMD நாங்க முன்னாடியே கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஜூலை 23ஆம் தேதி அன்று கேரளா மாநிலத்திற்கு IMD கொடுத்த அலர்ட் வந்து பாருங்க, இதுதான் ஆரஞ்சு அலர்ட். அப்படி ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்ட அந்த அலர்ட்ல கூட பாருங்க என்ன தேதி குறிப்பிட்டிருக்காங்க, 25 ஜூலை மாதம். அன்றைய தினம் பாருங்க 115 முதல் 204 மில்லிமீட்டர் வரை பாருங்க மழை பெய்யக்கூடும். சோ இது ஆரஞ்சு அலர்ட். 23ஆம் தேதி அன்று IMD Kerala மாநிலத்திற்கு கொடுத்த இந்த ஆரஞ்சு அலர்ட் ரிப்போர்ட்ல ஏதாவது அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிக்காங்களா பாருங்க, தேதியை குறிப்பிட்டு. எப்பா 29ஆம் தேதி நள்ளிரவு முதலே பாருங்க 30 31 ஆரம்பிக்கும் போதே பெரிய பேரழிவு கேரளா வயநாட்டிற்கு வரப்போகுது, கனத்த மழை வரும், பெருவெள்ளம் ஏற்படும், நிலச்சரிவு வரும், அதன் மூலமாக ஏகப்பட்ட உயிர் பலி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்கோங்க, நாங்க முன்னெச்சரிக்கையா சொல்லன்னு சொல்லாதீங்க, சொல்லிட்டோம் பாருங்கன்ட்டு ஏதாவது இந்த IMD orange alert கொடுத்த ரிப்போர்ட்ல எழுதிருக்காங்களா பாருங்க? இல்லவே இல்லை. தொடர்ந்து பாருங்க, கேரளா மாநிலத்திற்கு ஆரஞ்சு அலர்ட்லயே தான் வச்சிருந்திருக்காங்க. கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் சொன்னார் பாத்தீங்களா, அதுதான் உண்மை. இந்த ரிப்போர்ட்டும் சொல்லுது அதுதான். நிலச்சரிவு ஏற்பட்ட பிறகுதான் பாருங்க IMD 30ஆம் தேதி அன்று ஆரஞ்சு அலர்ட்டை ரெட் அலர்ட்டா மாத்தினாங்கன்ட்டு. 115 முதல் 204 மில்லிமீட்டர் வரையிலான மழை கேரளா மாநிலத்துக்கு வரக்கூடும்னு சொல்லும் போது கொடுத்தது ஆரஞ்சு அலர்ட். பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் பாருங்க 204 மில்லிமீட்டர் தாண்டி ஹெவி ரெயின்ஃபால் வரும், ரெட் அலர்ட். இந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் வச்சு பாருங்க, யார் சொல்றது உண்மை யார் சொல்றது பொய்ன்னு. இதே மாதிரி தான் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள்ல பெருமழை வந்த சமயத்துல IMD base பண்ணி புலம்புனாங்க. கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள் பக்கம் வந்த வரலாறு காணாத மழை வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க சொல்றீங்க வரலாறு காணாத மழைன்னு சொல்லி. ஆனா பாருங்க, வரலாறு காணாத மழை வரப்போகுது அப்படின்னு ஒரு முன்னெச்சரிக்கையை சில தினங்களுக்கு முன்பாகவே IMD சொல்லிட்டாங்களே. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் கூட நீங்க எந்த ஒரு நடவடிக்கை, தமிழ்நாட்டில் திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம அஜாக்கிரதையா இருந்துட்டாங்கன்னு இப்போ கேரளாவை குறித்து புலம்புற மாதிரி தான் பாருங்க. அன்னைக்கு தென் மாவட்டங்கள் பக்கம் வந்த மழையை குறித்து IMD base பண்ணி புலம்புனாங்க. அது குறித்து நண்பர்கள் கவனத்திற்கும் பார்வைக்காகவும் ஒரு சின்ன பிளாஷ்பேக்.
படவில்லையோ?
அந்த பிரஸ் மீட் முழுக்க அவங்க பாடிய பல்லவி, IMD நாங்க முன்னாடியே இதை போல ஒரு பேரிடர் வரப்போகுதுன்னு அறிவிச்சிருந்தோமே, தமிழக அரசு கோட்டை விட்டுச்சே, நீங்க கோட்டை விட்டதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? யோ, நீங்க மீட்பு குழு வரவே இல்லையா? உங்க மீட்பு குழு யாருமே போகலையா? நாங்க தானே NDRF அமிச்சோம், நாங்க மட்டும் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு பாருங்க எதுவுமே இல்லை.
நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் டீம் போறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசுல இருந்து அங்க யாராவது இருந்தாங்களா? இல்லீங்களே, இல்லீங்களே, இல்லீங்களே.
இந்த மாதிரி நாங்க இல்லைன்னா எதுவுமே இல்லை, இதற்கு முன்பாகவே IMD இப்படி ஒரு பேரிடர் நடக்க போகுது அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டோம், பேரிடர்ல கட்டுக்கடங்காம ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க மீட்டு கொண்டு வந்தோம் அப்படின்ற பல்லவிய இப்ப மட்டும் அவங்க உருட்டல. அன்று முதல் இன்று வரை இவங்க நிலைப்பாட்டை மாத்திக்காம, கொஞ்சம் கூட திருந்தாம, கொஞ்சம் கூட வேமா சூசோன்றது இல்லாம ஒக்கி புயல் வந்த சமயத்துல இப்படியே தான் புலம்பினாங்க. நாங்க முன்னாடி அலர்ட்டை கொடுத்துட்டோங்கன்ட்டு. அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்த அந்த சமயத்துல தான் இந்த ஒக்கி புயல் வந்தது. இந்த ஒக்கி புயலானது வடக்கு இந்திய பெருங்கடலில் இலங்கைக்கு அருகில் நிலப்பகுதிக்கு அருகில் உருவானதால் ஆரம்பத்தில் இது வலுவடையவில்லை. நிலப்பகுதிக்கு அருகில் உருவானதால் இது ஆரம்பத்தில் வலுவடையவில்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மிக முக்கியமான பாயிண்ட் தான் பின்னாடி அவசியமா தேவைப்படும். அரபிக்கடலை அடையும் போது டிசம்பர் 1ஆம் தேதி வலுவடைய தொடங்குது இந்த புயல். இலங்கையில் சேதத்தை ஏற்படுத்திய பிறகு இது அப்படியே நகர்ந்து லட்சத்தீவுகள் மற்றும் இந்திய நிலப்பகுதியை நோக்கி நகருது. இந்த புயலோட இறுதி கட்டம் குஜராத்தை கடந்து போகுது. இந்த புயலோட பேரு ஒகி. ஆனா அதை ஒக்கின்னு தான் சொல்றாங்க. வங்காளதேசத்தால் சூட்டப்பட்ட பெயர் இது. வங்காள மொழியில் ஒகி என்றால் கண் என்கின்ற பொருள். இந்த ஒகி புயல் வீசிய வேகம் பாருங்க, கடுமையான சேதத்தை ஏற்படுத்துது. கடலோர பகுதியில் வாழ்கின்ற மீனவர்கள்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல. கரைக்கு இந்த பக்கம் இருக்கிற மீனவர்களோட நிலைமை என்னாச்சுன்னு தெரியல. கடலுக்கு மீன் பிடிக்க போன மீனவர்களோட நிலைமை என்னாச்சுன்னு தெரியலையா. புயல் வீசி முடித்த பிறகு எவ்வளவு பேர் காணாம போனாங்கன்ட்டு இன்றைக்கும் பாருங்க ரெக்கார்டு கிடையாது. தேடி பாருங்க இந்த ஒக்கி புயல் அப்படின்னு சொல்லி ப்ராப்பர் ரெக்கார்டு இன்னைக்கும் கிடையவே கிடையாது. எவ்வளவு பேர் காணாம போனாங்க, எவ்வளவு பேர் இறந்தாங்க, எவ்வளவு பேர் மீட்டு கொண்டு வந்தாங்க, எவ்வளவு சேதமாச்சு அப்படின்னு ஒரு ப்ராப்பர் ரெக்கார்டு கிடையவே கிடையாது. குத்துமதிப்பா அரசாங்கமா சொல்ற விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கும் குத்துமதிப்பா ஏசி ரூம்ல உட்காந்து தான் அவங்க பேசினுக்கிறாங்க. இந்த ஒக்கி புயல் சமயத்துல இந்த அம்மா நேரா போறாங்க. கடலோர பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களை குறை கேட்பதற்கும் அங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்ப்பதற்கும் நேரா போறாங்க. முதல்ல போனவங்க நல்லா தான் போயிருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா தான் பேசிட்டுங்கிறாங்க. முதல்ல அவங்க பேச ஆரம்பிக்கும் போதே, நான் உங்களோட மன கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் கேட்பதற்காகத்தான் நேரில் வந்திருக்கிறேன். எங்க டீம் இங்க இருக்கிறாங்க, நான் நேரில் வரணும்னு அவசியம் கிடையாது, இருந்தாலும் நான் நேரா வந்திருக்கேன். ஏன்? உங்க மன கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக.
நான் டெல்லியிலேருந்து இதுக்கு தான் வந்திருக்கிறேன், நான் வர வேண்டிய தேவையில்லை, இருந்தாலும் வந்தேன்.
மன கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கேன்னு சொன்னாங்க. நீங்க உங்க மனசுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை சொன்னாதான் உங்க வேதனை எனக்கு என்னன்னு புரியும்னு சொன்னாங்க.
பேசினா உங்க மனசுல இருக்கிற கஷ்டம் எனக்கு புரியும். நான் சொல்ல விரும்புறத அவங்களும் கேட்பாங்க.
உங்க பிரச்சனையை சொல்லுங்க, கேட்கறதுக்கு வந்திருக்கேன்னு சொன்னாங்க. ஆனா பாருங்க, கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பல்லவி ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பேரிடர், இந்த புயல் மூலமாக பாதிப்பு வரப்போகுது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை 29ஆம் தேதி மாலையே நாங்க சொல்லிட்டோமே.
இந்த புயலுக்கான வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சது 29ஆம் தேதி சாயங்காலத்திலேருந்து. புயலுக்கான வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சது 29ஆம் தேதி சாயங்காலத்திலேருந்து.
எங்க இந்திய வானிலை மையம் ஏற்கனவே உங்களுக்கு அறிவிச்சிட்டாங்களே இவ்வளவு வேகத்துல புயல் வீச போகுதுன்ட்டு. அப்படி இருந்தும் நீங்க எங்கெங்கேயோ போய் மாட்டீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டோம். இருந்தாலும் நாங்க தான் பொறுப்பா இருந்து மீட்டு கொண்டு வருவதற்காக படைகள் வந்திருக்கு அப்படின்றாங்க.
கப்பல் படையும் சரி, கோஸ்ட் கார்டும் சரி, ஏர்போர்ஸும் சரி, அவங்க வேலையை ஆரம்பிச்சாங்க.
ஆனால் அங்க கூடியிருக்கிற மீனவ மக்கள் என்ன சொல்றாங்க, ஏங்க நீங்க சரியான நேரத்தில் நீங்க அறிவிக்கலைங்க, ஏங்க போய் பேசுறீங்க? சரி, சரியா தான் அறிவிக்கலன்னு பார்த்தா இதை போல ஒரு பிரச்சனை நடக்கிற இந்த சமயத்துல ரெஸ்கியூ டீம் மீட்பு குழுவினர் NDRF சரியான நேரத்தில் வரவே இல்லைங்க. முறையான சரியான நேரத்தில் வந்து மீட்டு கொண்டு வந்திருந்தால் நிறைய மக்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். சரியான நேரத்துக்கு வராம காலம் கடந்து வந்த காரணத்தினால் தான் நிறைய பேரை உயிரோடு மீட்க முடியாமல் போய்விட்டது அப்படின்ற ஒரு கேள்வியை பின்னாடி இருந்து கேட்டுங்கிறாங்க. அந்த மாதிரி கேட்கிற நண்பர்களுக்கு சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் கிளாப் பண்றாங்க.
நான் ஒரே ஒரு நிமிஷம் அந்த கேள்விக்கு பதில் சொல்றேன். அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
உடனே அந்த அம்மாவுக்கு பாருங்க பிபி ஷூட்டப் ஆயிடுச்சு, கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். பதில் வேணுமா? நீ கேட்ட கேள்வியை நான் கேட்டேன்ல, நீ கேட்ட கேள்வியை நான் காது கொடுத்து கேட்டேன்ல, பொறுமையா நான் கொடுக்கிற பதில் கொஞ்சம் கேட்டுக்க.
இன்றைக்கு பாடிய அதே பல்லவி தான் பாருங்க அன்னைக்கும் பாடிருக்காங்க. இந்த IMD பல்லவி நாங்க தான் முன்னாடியே சொன்னோமே, ஏன் கேட்கல ஏன் கேட்கலன்ட்டு எக்ஸ்ட்ரா ஒரு பல்லவியை பாடினாங்க. அந்த பல்லவி தான் பாருங்க, ரத்தம் வர்சஸ் தக்காளி சட்னி. மீட்பு குழு ஏங்க வந்து முறையான நேரத்தில் வந்து மீட்க முடியல உங்களால? எவ்வளவு பேர் எங்க போனாங்கன்னு தெரியல. நிறைய பேர் நீங்க வந்து இறந்த பிறகு மீட்டு கொண்டு வந்தீங்க. ப்ராப்பர் டைமுக்கு போய் மீட்க போயிருந்தால் அவங்க எல்லாம் உயிரோடு கொண்டு வந்திருக்கலாம் இல்லையான்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த அம்மா ஒரு பதில் சொன்னாங்க பாருங்க.
ஆனா அதே புயல் அவங்களுக்கும் தான் தாக்குது. 30ஆம் தேதி அதே புயல் இந்த மீட்பு பணியில போனவங்களையும் தான் தாக்குது. இந்த மீட்பு பணியில போனவங்களையும் தான் தாக்குது. அந்த லிமிடேஷன் அவங்களும் பண்ணிட்டு நம்மள 405 பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னா அதுவும் நம்ம கொஞ்சம் மனசுல ஏத்துக்கணும் இல்லைங்களா?
அப்போ 100 வருடத்துல இல்லாத வரலாறு பார்க்காத அளவுல ஒரு மழை பெய்யுது. 100 சென்டிமீட்டர் அளவுக்கு மக்களை தாக்கும் அதே மழை மீட்பு குழுவினரை தாக்காதா? இதுல மாநில அரசு மீட்பு குழுவாக இருந்தா என்ன, ஒன்றிய அரசோட மீட்பு குழுவாக இருந்தா என்ன, மக்களாக இருந்தால் என்ன, வருகின்ற மழையின் அளவு ஒரே அளவு எல்லாருக்கும் சேர்த்தன வரப்போகுது. உங்களுக்கு வருகின்ற புயல் மீட்பு குழுவுக்கு வராதான்னு கேட்டீங்க இல்லைங்களா? அப்ப அதே மழை எல்லாருக்கும் தானே வந்திருக்கோம். நீங்களே சொல்றீங்க ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழையை ஏகமா பெய்யுது. அது அனாசிரமா திருஷ்டியோ ஏதோ ஒன்று சொன்னீங்க. அந்த ஏகத்துக்கு மழை பெய்யுது, ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழையை.
அதி விருஷ்டி அனாவிருஷ்டிங்கிற அந்த முறையில ஒரே ஏகமா மழை பெய்யுது. ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை அன்னைக்கு பெய்யுது. ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை அன்னைக்கு பெய்யுது. இதை இவ்வளவு விவரமா எடுத்து 12ஆம் தேதி சொல்லிருக்காங்க. நானும் சொல்றேன் உங்களுக்கு.
இவங்க பேசும்போது யாராவது குறுக்க பேசினா கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாருக்குமே அமைதி தான் முக்கியம், அமைதி தான் ரொம்ப தேவை.
அமைதியா இருந்தீங்கன்னா ஒரு 4 வார்த்தை நான் சொல்ல முடியும்.
எல்லோருமே அமைதியைத்தான் விரும்புவார்கள். பார்த்தீர்களா? திருச்சபை மணி ஓசை கூட இந்த அமைதியைத்தான் விரும்புகிறது. அதே தான் அதுவும் சொல்கிறது.
சர்ச்சோட மணியோசையும் அதுதான் சொல்லுது, அமைதி வேணும் நம்மளுக்கு.
அமைதியாக இருந்தால்தான் எல்லோரும் பேசுவதும் கேட்கும்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, அமைதியா ஒருத்தர் கேள்வி கேட்டாங்கன்னா அந்த இடத்த பாருங்க எவ்வளவு கலைபரமாக்கிறாங்க.
நாங்க கொடுத்த வாக்க நிறைவேற்றாம இல்ல, நாங்க கொடுத்த வாக்க நிறைவேற்றாம இல்ல. 400 அப்பா இருப்பா, நீயும் பேசு, நீயும் பேசு, ஒரு நிமிஷம் இரு, நீயும் பேசு.
நான் நீ பேசுறத கேட்கிற ஒரு நிமிஷம் இரு. கேட்க வேணாமா? நீ ஏன் பின்ன பேசுறாங்க? நீ ஏன் பின்ன பேசுற? நான் கேட்கணும்ன்றதுனால தானே பேசுறேன். காதுல விழணும்ன்றதுனால தானே பேசுறேன். வந்து இங்க பேசு. வேணான்னு ஏன் சொல்ற? நீ பேசுறதா இருந்தா மைக்
எதுக்காக அந்த மாதிரி வா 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 அங்கே நின்று பேசாத, இங்க வா, இங்க வந்து பேசு, எதுக்கு பேசுற, என் காதுல உடனே தானே பேசுற, நீ பேசுற, நீ இங்க வந்து பேசு அப்படின்னு எதுக்காக மைக்கை கொடுத்தாங்கன்னா, உங்க மீட்பு பணி ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லைங்க. காலம் கடந்த மீட்பு பணி எங்களுக்கு எதுக்குங்க வேணும்? முறையான சரியான நேரத்தில் கரெக்டா வந்து உயிரோடு மீட்காமல் இறந்த பிறகு மீட்டு கொண்டு வரும் உங்க மீட்பு பணி எங்களுக்கு எதுக்குங்க? ஒன்றும் தேவையில்லைங்க, நீங்க போங்க அப்படின்னு அந்த நண்பர் கத்துறாரு.
கேட்க வேணாமா? நீ ஏன் பின்ன பேசுறாங்க?
இதே ரத்தம் வர்சஸ் தக்காளி சட்னி அந்த இடத்துல மக்கள்லாம் கேட்குறாங்கன்ட்டு தயவு செய்து வேண்டாங்க ப்ளீஸ். இந்த இடத்துல நமக்குள்ள இருக்கிற கோபமோ வெறுப்போ இல்லை அவங்க பண்ணல இதை இவங்க பண்ணல அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் இப்போ வேண்டாங்க. இப்போ நமக்கு தேவை எல்லாமே எல்லாரும் எங்கெங்க இருக்கிறாங்கன்னு தேடி கண்டுபிடிக்கிறது தான்.
இந்த சமயத்துல நம்ம நடுவுல இருக்கக்கூடிய கோபங்களையோ வெறுப்புகளையோ இல்ல இவங்க பண்ணல அவங்க பண்ணலன்ற அந்த பேச்சு இப்ப வேணாங்க. தயவு பண்ணி கொஞ்சம் அமைதியா இருப்போங்க.
வடிவேலு சொல்லுவார் இல்லைங்களா மருதமலை படத்துல,
இதத்தானே அவனும் முதல்ல சொன்னான்.
29ஆம் தேதி சாயங்காலமே நாங்க இதை குறித்து அறிவிச்சிட்டோம்னு சொல்லும் போது அப்போ ஒட்டுமொத்தமான மீட்பு குழுவை அங்கே கொண்டு போய் நிறுத்த வேண்டியதானே.
புயலுக்கான வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சது 29ஆம் தேதி சாயங்காலத்திலிருந்து.
இன்னைக்கு பாடுற இதே பல்லவி தான் அன்னைக்கு பாடினாங்க. அந்த ஐஎம்டியை பேஸ் பண்ணி அன்னைக்கு பாடின அதே ஐஎம்டியை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கும் அதே பல்லவியை பாடுறாங்க.
ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை அன்னைக்கு பெய்யுது. இதை இவ்வளவு விவரமா எடுத்து 12ஆம் தேதி சொல்லிருக்காங்க. நானும் சொல்றேன் உங்களுக்கு. புயலுக்கான வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சது 29ஆம் தேதி சாயங்காலத்திலிருந்து.
7 दिन फिर 24 को गई, फिर 25 को गई।
ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை. என்ன வார்த்தைங்க? தெரியாதுங்க எங்களுக்கு. ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்வதோடு மட்டுமல்லாமல் பொய் பேசுறதுக்கும் இடம், பொருள், ஏவல், காலம், நேரம்னு ஒன்று இருக்கு. இந்த சமயத்துல ஏராளமான உயிர் பலி நடந்த இந்த சமயத்துல கூடவா பாருங்க அரசியல் செய்து பொய்யை வாரி அரைச்சி நிற்பாங்க. ஏன்னா பாருங்க, அந்த உதாரணத்துக்கு இந்த சிஸ்டம், இந்த ஆரஞ்சு அலர்ட் ரெட் அலர்ட்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த சிஸ்டம் பாருங்க, ரெண்டுத்தையும் வச்சு 115 முதல் 204 வரையிலான மில்லிமீட்டர் அளவிலான மழை பெய்யும்னு சொல்லும் போது ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறாங்க. இதே பாருங்க, 21 22 சென்டிமீட்டர்ல மழை வந்ததுக்கு அப்புறம் ஹெவி ரெயின்ஃபால். அதுவும் பாருங்க, அந்த 22 சென்டிமீட்டர் ரெக்கார்ட் ஆகிற அந்த ரெயின்ஃபால ஹெவி ரெயின்ஃபால் கூட சொல்லல, எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஃபால். குஜராத், ஒடிசா போன்ற மாநிலங்கள்லாம் ஐஎம்டி ரிப்போர்ட்டை கொடுத்த உடனேயே டக்குன்னு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுத்து இதை போல வரப்போற பேரிடர்ல தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. 204 மில்லிமீட்டர் வரையிலான மழை பெய்யக்கூடும்னு வேற மாநிலங்களுக்கு கொடுக்கும்போது ஆரஞ்சு அலர்ட். இதே குஜராத் மாநிலத்துக்கு கொடுக்கும்போது 204 மில்லிமீட்டர்ல இருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மழை பெய்யக்கூடும்னு சொல்லும் போது அதுக்கு ரெட் அலர்ட். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க, ஒரு கண்ணில் வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. எப்பா நம்ம ஆட்சி பண்ற மாநிலம் நீட்டா இருக்கணும். முன்னாடி பாருங்க, கம்மியா வந்தா கூட, மழை கம்மியா வந்தா கூட ரெட் அலர்ட் கொடுத்து அலர்ட் பண்ணிடுங்க. இதே மற்ற மாநிலங்களுக்கு போதும் போதும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்து கொஞ்சம் நாசமா போறதை வேடிக்கை பார்க்கறதுக்காக ஆரஞ்சு அலர்ட் கொடுங்க. அப்படி ஐஎம்டி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் கொடுக்குற இந்த ரிப்போர்ட்டை பாருங்களேன், யூனிஃபார்மா எல்லா ஸ்டேட்டுக்கும் ஹிந்தியில.
ரிஜினல் அலர்ட் கொடுக்குறாங்க. அப்படி ரிஜினல் அலர்ட் கொடுக்கும்போது அந்தந்த ஸ்டேட்டோட ரிஜினல் லாங்குவேஜில் கொடுக்கலனாலும் இங்கிலீஷ்ல கொடுக்கலாம் இல்லைங்களா? பொதுவா ஏன் ஐஎம்டியில் ஒர்க் பண்ற எந்த சாதாரண அதிகாரியிலிருந்து உயர் அதிகாரிகளுக்கு தங்களோட தாய்மொழி ஹிந்தியை தவிர வேற எதுவுமே தெரியாதா? எழுத, பேச, படிக்க சுத்தமா தெரியவே தெரியாதா? அதனால தான் பாருங்க, எந்த ஸ்டேட்டுக்கு ரிப்போர்ட் கொடுத்தாலும் ஹிந்திலேயே கொடுத்து விடுங்கன்னு ஹிந்தியில கொடுக்குறாங்களா? மறுபடியும் ஒன் செகண்ட் ஞாபகப்படுத்துறோம், இதை போல வேமா சூசோ இல்லாம எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை பத்தி பேசி அரசியல் பண்ணணும் அப்படின்ற ஒரு விவஸ்தை இல்லாம இந்த மாதிரி நேரத்தில் கூட பாருங்க அரசியல் பண்ணிட்டு, ஆனா பாருங்க இது அரசியல் செய்வதற்கோ அடுத்தவர்கள் மீது பழி வைப்பதற்கோ இது உகந்த நேரம் இல்லைன்ற ஒரு வார்த்தையும் வேமா சூசோ இல்லாம அவங்க தான் சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, இப்படி வேமா சூசோ இல்லாம அவங்க சொல்ற விஷயங்களுக்கு பின்னாடி அவங்க தான் அடி வாங்குறாங்க. என்ன தெரியுங்களா? அதை பாருங்க, இந்த காணொலியை சொல்ல முடியாது. ஏற்கனவே இந்த காணொலி ரொம்ப பெருசா போயிருக்குது. அதையும் இந்த காணொலி எடுத்து போட்டா இன்னும் ரொம்ப பெருசாயிடும், நண்பர்களுக்கு பொறுமை இல்லாம போயிடும். அதனால பாருங்க, இந்த காணொலியின் தொடர்ச்சியாக நாளைய தினம் அந்த காணொலி வெளியிடப்படும். இந்த காணொலியோட முடிவில் நம்ம சொல்வது என்னவென்றால், இயற்கை, இந்த இயற்கை நம்ம கிட்ட எப்பவுமே சொல்லிருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். என்ன வாழ விட்டீங்கன்னா நான் உங்களை வாழ விடுவேன், என்ன நீங்க டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா நீங்க தான் டிஸ்டர்ப் ஆவீங்க. இயற்கையை இயற்கையாகவே இருப்பதை போல இயற்கையாக நீங்க விட்டீங்கன்னா அந்த இயற்கை இயற்கையாகவே இருந்து எப்பவுமே இயற்கையாகவே இருக்கும். இயற்கையை நீங்க தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா நீங்க தான் பாருங்க தேவையில்லாம இயற்கையிலேயே டிஸ்டர்ப் ஆயிடுவீங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டை தான் எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கு. இந்த வயநாட்டில் ஏற்பட்ட இந்த பேரழிவையும் இதுதான் கொடுக்குது. இயற்கையின் மூலம் எந்த நேரத்துல எந்த இடத்துல என்ன மாதிரி பிரச்சனை ஏற்படுத்தும்ட்டு யாராலுமே முன்னாடி கணிக்க முடியாது. ஆனாலும் பாருங்க, கேரளா மாநிலத்துக்கு இயற்கை பேரிடர் மூலமாக இவ்வளவு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்றதை 23ஆம் தேதியே நாங்க கணிச்சு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லுகிற இந்த மாபெரும் அநியாய அக்கிரமான பொய்யை குறித்தும் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.